வாழைக்கு தேவையான urea, DAP, potash, magnesium, calcium, sulphur, zinc, ferrous, boron உள்பட உரங்களும் வேப்ப புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, இந்த பியூடான் போன்ற அந்த நூற்புழு கொல்லிகள் அந்த மாதிரி உரங்களையும் நம்ம எப்பப்போ கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணுங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. வாழைக்கு காட்டை தயார்படுத்தி 1வது நாளில் இருந்து 70வது நாள் வரைக்கும் எப்படி பராமரிக்கிறது, எவ்வளவு உரம் கொடுக்கறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பு. வணக்கமுங்க, நான் முருகானந்தமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி புதிய பஸ் நிலைக்கு பக்கத்தில் ஸ்ரீ சென்னிமலை ஆண்டவர் அக்ரோ ஏஜென்சின்னு ஒரு நம்ம உரக்கடை இருக்குதுங்க. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வாழை சாகுபடி செய்கிறதுக்கு எப்படி காட்டை தயார் பண்ணுறது, ஒரு முதல் நாளிலிருந்து கடைசி அறுவடை நாள் வரைக்கும் என்னென்ன உரம் கொடுக்கறது, என்னென்ன மருந்து அடிக்கிறது, என்னென்ன நுண்ணூட்டங்கள் கொடுக்கறது, என்ன வகையான கல்ச்சுரல் ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நாம் வாழை சாகுபடி செஞ்சு நட்டமாகிறது, நம்ம கட்டுப்படி ஆகிறதில்ல, நாம் போடுற முதலீடுகளுக்குமே எடுக்கிற அவுட்புட்டுக்கு நம்மளுக்கு வந்து டேலி ஆக மாட்டேங்குதுங்கிறத பற்றி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. வந்து எப்பப்போ எவ்வளோ உரம் கொடுக்கணும், என்ன மாதிரி மருந்து அடிக்கணும், என்ன மாதிரி நாம் வந்து அந்த பராமரிப்பு மெயினாக பண்ணணுங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போது நாம் முதல்ல பார்க்க போகிறது, இப்போ நீங்கள் நிறையா பேர் வாழை சாகுபடி பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் நான் இப்போத்தான் முதல்ல நான் வந்து வாழை சாகுபடி பண்ணுறேன்னு நினைப்பீங்க. இல்லது வந்து இந்த பட்டத்துக்கு நீங்கள் வந்து இந்த மான ரகங்கள்லாம் நான் போடுறேன்னு நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவியலுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவை பொறுமையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு மேலே ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்குது, கூப்பிட்டு கேளுங்க. இப்போ நம்ம வாழை 100வது நாள் ஆயிடுச்சுங்க. 100 நாள் ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜும் இந்த வாழையை நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒவ்வொரு வீடியோ பண்ணியிருக்கிறோமுங்க. 45வது நாள், 55வது நாள், 65வது நாள், 75வது நாள், 90வது நாள், இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம வந்து ஒவ்வொரு இந்த வளர்ச்சியை நீங்களும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றீங்க. அப்போ வந்து இப்போ வந்து நாம் வந்து இது 100வது நாள் ஆகிருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து 90வது நாளில் உரம் வச்சு எடுத்து கட்டினதோட ஒரு வந்து புழுவுக்கு கோரோஜின்கிற ஒரு மருந்தும் ஒரு நுண்ணூட்டமும் கலந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அடித்ததுங்க. இப்போ நாம் வந்து ஒவ்வொரு நாளும் வாழைக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. இப்போ உழவு நீங்கள் 5 கலப்பையில் நல்லா ஆழமாக உழவு ஓட்டிடுங்க, காடு தயார் பண்ணிடுங்க. இப்போ காடு தயார் பண்ணது முதல்ல ஒவ்வொரு குழிக்கும் ஒரு இது நான் சொல்ல வேண்டிய உரங்கிறது வந்து 1 ஏக்கருக்கு அல்லது கதிலி வாழைக்கு 1000 வாழைக்கு. நீங்கள் கூட நினைக்கலாம், இப்போ கதிலி வாழைன்னா இப்போ குவிண்டால் நாந்திரம் நாம் 700 தானே போடுறோம், அப்போ வந்து இதுக்கு பொருந்துமானு. எல்லாமே 1 ஏக்கருக்கு நான் சொல்கிற இந்த ரெக்கமெண்டேஷன். இப்போ நாம் வந்து நம்மளுக்கு தேவையான சத்து, இந்த வாழைக்கு மொத்தமாக தேவையான சத்து யூரியா 300 கிலோ தேவை, டிஏபி 250 கிலோ தேவை. வந்து அறுவடை வரைக்கும் யூரியா 300 கிலோ தேவை, டிஏபி 250 கிலோ தேவை, பொட்டாசு 500 கிலோ தேவை, கால்சியம் அதாவது கால்சியம் நைட்ரேட்டு 50லேருந்து 75 கிலோ வரைக்கும் தேவைப்படுது. அது காட்டினுடைய வந்து நம்ம காட்டினுடைய வளத்தை பொறுத்து. மெக்னீசியம் சல்பேட் அதே மாதிரி 50லேருந்து 75 கிலோ தேவைப்படுது. அது இல்லாத மைக்ரோநியூட்ரியன்ட் சிங்க் சல்பேட் ஒரு 25 கிலோ தேவைப்படுது. கொட்டை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி ஃபியூடான் குரணை ஒரு 20 கிலோ, இதெல்லாமே நம்மளுக்கு வந்து மொத்தமாக உரம் தேவைப்படுது. இப்போ நாம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எவ்வளோ உரம் கொடுக்கறது, என்ன உரம் கொடுக்கறதுங்கிறத பற்றி இப்போ நாம் வரிசையாக பார்த்துக்கிட்டு வரலாங்க. முதல்ல நாம் ஒவ்வொரு குழிக்கும் 15 to 20 gram Furan குரண மருந்துமே ஒரு 100 கிராம் சூப்பர் எஸ்எஸ்பிங்கிற சூப்பரும் கலந்து போடலாம். இப்போ நாம் தேவைப்பட்டால் வேர் வளர்ச்சிக்கு இந்த பயோசைம் குரணை, பிராண்ட் குரணை, இந்த மாதிரி நல்ல கம்பெனி குரணையும் நீங்கள் போட்டிங்கன்னா ஆரம்ப கட்ட வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அப்புறம் 25வது நாள் நாம் வேர் வளர்ச்சிக்கு எண்டோமைக்கோரிசியா அப்படிங்கிற வேர் உட்பூசணத்தை, அதாவது வேமும்பாங்க, வேமு வந்து எக்டோமைக்கோரிசியா, நீங்கள் எண்டோமைக்கோரிசியா இருந்தால் உரத்தோட கலக்கியும் போடலாம். அதனால எண்டோமைக்கோரிசியாவும் ப்ளஸ் ஹியூமிக்கு ப்ளஸ் ஒரு 2 கிலோ ஆல் 19 கலந்து ஒவ்வொரு மரத்துக்கும் 25வது நாள் நீங்கள் ஒவ்வொரு மரத்துக்கு நீங்கள் ஒரு அரை லிட்டர் வீதம் கலந்து நீங்கள் ஊற்றிடுங்க. நீங்கள் அடுத்ததாக நீங்கள் வந்து அதுக்கு அடுத்தது 40வது நாள், 40வது நாளில் நீங்கள் வந்து ஒரு மைக்ரோ ஃபுட்டு, நல்ல micro food all 19 plus zinc கொஞ்சம் தேவைப்படுவது. ஆரம்ப கட்ட வளர்ச்சிக்கு வந்து வாழைக்கு ஜிங்கு ரொம்ப தேவைப்படும். அதனால நீங்கள் வந்து ஜிங்க் EDTA ஃபார்ம்லேயுமே கிராப் மேக்ஸ் மாதிரி நல்ல நல்ல தரமான மைக்ரோ நியூட்ரியன்ட்டு ஆல் 19 இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஒரு அரை கிலோ வீதம் நீங்கள் வந்து ஏக்கருக்கு நீங்கள் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 5 கிராம் தான் வந்து ஆல் 19 நீங்கள் போடணும். ஒரு 25 to 30 milli வந்து கிராப் மேக்ஸ் போடலாம். EDTA ஒரு 2.5 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு போட்டு நீங்கள் நல்லா ஏகமாக நனைச்சு அடிச்சிருங்க. 45 to 50வது நாள் நாம் டிஏபி ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை, ஒரு மைக்ரோ ஃபுட்டு, நல்ல கம்பெனி மைக்ரோ ஃபுட்டு ஒரு 10 கிலோ இதை வந்து கரைச்சி ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை. அப்போ வந்து வேறு கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு மூட்டை கொடுத்தீங்கன்னா போதும். முதல்ல டிஏபியும் மைக்ரோ ஃபுட்டும் கரைச்சி நீங்கள் வந்து 45வது நாள் 40 to 50வது நாளுக்கெல்லாம் நீங்கள் ஊற்றிடுங்க. அதுக்கடுத்ததாக 55வது நாள் மீண்டும் ஒரு இளவெளியாக ஜிங்க்கும் நல்ல மைக்ரோ ஃபுட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இப்போ 60வது நாள் நாம் என்ன பண்ணணும்னா, 2 மாதம் ஆகுது வாழைக்கு. இப்போ பாஸ்பரஸ் ரொம்ப தேவைப்படுறதுனால மீண்டும் ஒரு டிஏபி ஒரு 1.5 மூட்டை கரைச்சும் பொட்டாசு ஒரு 30 கிராம் சேர்த்திக்கிங்க. 30 கிலோ சேர்த்தி நீங்கள் வந்து வேருக்கு கிட்ட ஊற்றிடாதீங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி ஊற்றுங்க. நீங்கள் வந்து 60வது நாள் அதை ஊற்றிட்டு நீங்கள் அப்போ வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாழையில் புழுவு இருந்ததுனால் கோராஜினோ அல்லது ஃபேமோ அப்படி மாதிரி நல்ல கம்பெனி மருந்தை அடிச்சிங்கனாத்தே உங்களுக்கு கண்ட்ரோல் ரொம்ப நாளைக்கு இருக்குது. நீங்கள் தேவையில்லாத அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு வாங்கி அடிக்க வேண்டாம். நல்ல கம்பெனி பிராண்டட் மருந்தாக வாங்கி அடிங்க. ஒரு அப்போவே உங்களுக்கு வந்து குருத்தெல்லாம் திங்கிய புழுவு அப்போ எல்லா சீசனும் அந்த மாதிரி நடக்கிறதில்ல, ஒரு சில சீசனில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து அப்படி வந்துன்னா கோராஜினோ அல்லது ஃபேமோ இந்த மாதிரி நல்ல கம்பெனி மருந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி அடிங்க. அப்புறம் அடுத்ததாக 70வது நாள், 70வது நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யூரியா ஒரு 2 மூட்டை, டிஏபி ஒரு 2.5 மூட்டை, பொட்டாசு ஒரு 2.5 மூட்டை, மைக்ரோ ஃபுட்டு ஒரு 10 கிலோ, ஒரு சிஎம்எஸ் அதாவது கால்சியம் மெக்னீசியம் சல்பர் அப்படிங்கிற இதை வந்து சிஎம்எஸ்ன்னு சொல்லுவோம் நாம். நல்லா இந்த ஸ்பிக்கில் கீர்த்தி மாதிரி நல்லா நல்லா உரங்களை நீங்கள் கலக்கி நீங்கள் வேறு எடுக்கிற மாதிரி நீங்கள் போட்டு போட்டு மண்ணை மூடிடுங்க. 70 நாள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. இல்லையா நம்ம ஒரு சிலர் வந்து யூரியா வைக்கிறதுக்கு வைக்க மாட்டாங்க. அப்போ யூரியா வைக்க மாட்டோம்னு சொன்னால் ஒரு மூட்டை யூரியாவுக்கு நீங்கள் 1.5 மூட்டை அமோனியம் சல்பேட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான ரேஷியோ. நான் வந்து 2 மூட்டை யூரியா சொன்னால் நீங்கள் 3 மூட்டை அமோனியம் சல்பேட் மாதிரி நீங்கள் கொடுக்கணும். டிஏபி அதே வந்து நீங்கள் 2.5 மூட்டை கொடுக்கலாம், பொட்டாசு 2.5 மூட்டை கொடுக்கலாம். அதனால நீங்கள் அப்படி கொடுக்கலாம். இல்லது வேண்டாம் நான் வேறு மாதிரி கொடுக்குறேன்னா 10க்கு 26 ஒரு 3 மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, மைக்ரோ ஃபுட்டு ஒரு 10 கிலோ இதை கலக்கி நீங்கள் 70வது நாள் வந்து வேர் எடுக்கிற மாதிரி நீங்கள் வேருக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போட்டு மண்ணை மூடிடுங்க.
நாம் 1வது நாள்லேருந்து 70வது நாள் வரைக்கும் நாம் என்னென்ன செய்ய வேண்டிங்கிறத இப்போ அந்த வீடியோவில் பார்த்தோமுங்க. நான் முறையாக இந்த 70வது நாள் வரைக்கும் நாம் என்னென்ன உரம் எப்படி கொடுக்கணுங்கிறத பற்றி பேசிட்டோம். நாம் வந்து எப்பவுமே வந்து ஒரு சின்ன பையனுக்கு 3 இட்லி கொடுக்குறவனுக்கு 3 இட்லி தான் கொடுக்கணும். அவனுக்கு வந்து 10 இட்லி கொடுத்து சாப்பிட்றான்னா அவன் சாப்பிடுவானா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இந்த பயிர் என்ன எடுக்குதோ அந்த அளவுக்கு உரம் கொடுத்தா போகுது. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாம், வந்து கமெண்டில் நிறைய பேர் சொன்னீங்க, நீங்கள் வந்து நம்ம காட்டுக்கு நீங்கள் ஓவர் ஃபெர்டிலைசரு அப்படின்னு சொன்னீங்க. நாங்கள் ஊடு பயிராக போட்டிருக்கிறதுனால ஓவர் ஃபெர்டிலைசர் கொடுத்ததுனால தான் இந்த வந்து வளர்ச்சி ஈவனான. எனக்கு ஒரு 30 நாள் வந்து நாங்கள் தர்பூசணிக்களை போட்டதுனால 30 நாளினுடைய வளர்ச்சி குறைஞ்சி போச்சு. இப்போ பாருங்கள், நீங்களே கண் கூட பாருங்கள், நீங்கள் அந்த வளர்ச்சியை ஈவன் பண்ணி கொண்டாந்துச்சு. நீங்கள் கூட நினைக்கலாம் இவ்வளவு ஃபெர்டிலைசர் கொடுத்தா நீங்கள் வந்து எப்படி நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து அப்படி இல்லை. நாம் வந்து அந்த கிராப்பை வந்து நாம் வந்து ஈவனாக கொண்டாடணும். அப்போ ஈவனாக கொண்டாடுறோம்னா அதுக்கு தகுந்த உணவை கொடுக்கணும். அதனால தான் நான் வந்து அதிகமாக கொடுத்தோம். அதிகமாக கொடுத்ததுனால இன்றைக்கி வந்து அந்த கண்ணு நீங்கள் இப்போவே பார்க்குறீங்க, அந்த 100வது நாளினுடைய வளர்ச்சிக்கு கரெக்டாக அந்த 30 நாள் நம்ம தள்ளி போனதை கரெக்டாக ஈவனாக கொண்டு வந்தாச்சு. காரணமே வந்து நீங்கள் தொடர்ந்து நாம் வந்து அந்த உணவுகளை இலைவெளியாகவும் வேறு வழியாகவும் பிரித்து பிரித்து கொடுத்தோம். வேறு எடுக்கிற மாதிரி கொடுத்தோம், எவ்வளோ ரேசியாவில் கொடுத்தோம். நீங்கள் வந்து அந்த அதிகமாக இவ்வளோ பண்ணுனா எப்படி நம்ம வந்து நம்ம அதெல்லாம் காரணம் இல்லை. நீங்கள் கொடுங்க, நல்ல பராமரிப்பில் நீங்கள் மிகப்பெரிய ஈல்டு எடுக்கலாம். 1வது நாள்லேருந்து 70வது நாள் வரைக்கும் எப்போ என்னென்ன மெயின்டைன் பண்ணணுங்கிறத பற்றி பார்த்தோமுங்க. அடுத்த வீடியோவில் நாம் 70வது நாள்லேருந்து மேலும் என்னென்ன கொடுக்கணும், எந்த மாதிரி கிராப் மெயின்டைன் பண்ணணுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோமுங்க. வாங்க, நம்ம பொண்ணுடைய வாழை எவ்வாறு டெவலப் ஆகிருக்குதுங்கிறத வாங்க ஒரு சுற்றி பார்க்கலாம் வாங்க. வந்து ஊடு பயிர் போட்டதுனால ஒரு 30 நாள் வளர்ச்சி குறைஞ்சு நான் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணோம்ங்க. அதனால கொஞ்சம் அதிகப்படியான உரங்களை பிரித்து பிரித்து கொடுக்க வேண்டியதாக போச்சு. அதனால் நான் வந்து பிரித்து கொடுத்தோமுங்க. நாம் ஊடுபயிர் போடாத செஞ்சோம்னா நம்ம இவ்வளவு உரம் தேவையில்லை. நாம் ஒரு ரேசியை சொல்லியிருக்கிறேன், எந்தெந்த மொத்த வாழைக்கு எவ்வளவுங்கிறத நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ உரம் கொடுக்கணும், எவ்வளோ நைட்ரஜன், எவ்வளோ பாஸ்பரஸ், எவ்வளவு பொட்டாஸ் கொடுக்கணும், மெக்னீசியம் எவ்வளோ கொடுக்கணும், கால்சியம் எவ்வளோ கொடுக்கணும்னு நம்ம பார்த்து சொல்லியிருக்கிறோம். அந்த அளவு கொடுத்தோமா ஒரு தனிப்பட்ட வாழைக்கு அந்த அளவு கொடுத்தா போதுமானது. அதாவது வந்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி குடிக்கிறது நம்மளோட காட்டினுடைய வளத்தை பொறுத்து. கேட்குற ஃபோனில் கேட்குற விவசாயிங்களை நீங்கள் வந்து உரத்தை அதிகமாக, அதாவது வந்து வளர்ச்சி இல்லைன்னா உரந்தான் அதிகமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. அதாவது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டோட அதிகப்படியான நுண்ணூட்டம் வாழைக்கு தேவை. அது வந்து என்னென்ன மாதிரி எடுத்துக்குது அப்படிங்கிறத இப்போ பாருங்கள். நைட்ரஜன் வந்து வாழை வந்து என்றைக்குமே நைட்ரேட் ஃபார்மில் தான் நிறையா எடுத்துக்கு வாழை. அது வந்து வாழைக்கு ரொம்ப தேவை. இது வந்து அப்போ நைட்ரேட் ஃபார்ம்னா நம்ம வந்து கால்சியம் நைட்ரேட்டாவோ அல்லது பொட்டாசியம் நைட்ரேட்டாவோ நம்ம வந்து வாட்டர் சாலிபிள் தான் விட வேண்டியது இருக்குது. அதாவது வந்து நாம் வந்து விலை எச்சு விலை கம்மிங்கிறதெல்லாம் மேட்டர் இல்லை. வேர் எவ்வளோ எடுத்துக்குது, மரம் எப்படி டெவலப் ஆகுது, அதை உன்னிச்சு கவனிக்கணும். நம்ம மரம் எப்படி ஆயிட்டு இருக்குது, எனத்துனால வேறு எடுக்கலை அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் கவனிக்கணும். அப்புறம் ஒன்று, இதையெல்லாம் கொடுத்தாலும் மேஜராக வேறு எப்படி இருக்குதுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியம். நாம் எத்தனை உரம் கொடுத்தாலும் வேறு நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்குதா, இதுதான் வாழையில் மெயினான வேலை. அதுக்கு நீங்கள் வந்து வேரில் ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே வேர் மருந்து விட்டுருங்க. வேர் மருந்து விடாத நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நாம் என்ன உரம் கொடுத்தாலும் அது வேஸ்ட்டு தான். இது வந்து வாழைக்கு தேவையான ரேஷியோ. இவ்வளோ உரம் அந்த வாழைக்கு தேவைப்படுது, ஆனால் அந்த வேறு எடுக்குதா அப்படிங்கிறது உங்கள் காட்டுக்கு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நீங்கள் அங்கே வந்து உங்களுக்கு அந்த வேர் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இந்த ரேஷியோ கண்டிப்பாக எடுக்கு, இது தேவையான ஈல்டு எடுக்கு. இது யூனிவர்சிட்டியிலிருந்து நல்ல நல்ல உர கம்பெனியிலிருந்து இதுதான் ரேஷியோ, அனுபவபூர்வமாகவும் இதுதான் நல்ல ரேஷியோ. அதனால் இந்த மாதிரி தொடர்ந்து பிரித்து உரத்தை கொடுத்து மகசூலை நாம் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி 15 கிலோ எடுத்தால் 20 கிலோ எடுக்கிறதுக்கு நாம் வந்து ஆர்வமாக ட்ரை பண்ணினாத்தான் நாம் ஒரு 17-18 கிலோ எடுத்து ஆரோக்கியமாக வந்து சந்தைக்கு அனுப்ப முடியும். இப்போ நாம் நிறையா விவசாயிகள் நாம் செய்கிற மாதிரி பண்ணலாம், நீங்கள் அடிக்கிற நுண்ணூட்டங்கள்லாம் அடித்து நாம் டெவலப் பண்ணலான்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் நான் சொல்கிற மருந்து அங்கே இருந்ததுன்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கிங்க. அது வந்து அதையே தேவையில்லாத தபால் செலவு. அல்லது அங்கே கிடைக்கல, ஒரு சில யாரோ இன்டீரியர் இதில் வந்து அந்த மாதிரி பிராண்டு மருந்தெல்லாம் ஒரு சில கடைகளில் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் என்னுடைய நம்பரை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு வந்து தபால் மூலிமா கொரியர் மூலிமா அனுப்புகிறோம். நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குங்க. நீங்கள் பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சிவகிரி புதிய பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ Chennimalai Aandavar agro ஏஜென்சி பேரில் இருக்குதுங்க. நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போத்தான் நம்ம வீடியோ உங்களுக்கு நாம் போடுகின்ற ஒவ்வொரு விவசாய சம்பந்தமான வாழை மட்டும் இல்லை, விவசாய சம்பந்தமான வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் அப்படி வந்து வாழை விவசாயமோ அல்லது விவசாயம் பண்ணணும்னு ஒரு இருக்கிறவங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு யூடியூப் லிங்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க, அவையிலும் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.